சாப்பிட்டு என்னன்னா நம்மளுக்கு பஸ் சார்ஜ் கூட இல்லை, சாப்பாட்டு கூட இல்லை. நான் வேலைக்கு போயிட்டு உனக்கு எல்லாம் நான் வாங்கி தரேன், சரிங்களா? ஆ, பாப்பாவுக்கு உனக்கு எல்லாம் வாங்கி தரேன். ம் சார், உங்கள் ஊரை விட்டு ஊர் வந்துட்டோம், எங்கேயும் வேலை வைக்கல, சென்னைக்கு வந்துருக்குறோம்.
என்னம்மா? ஆ ஆ அம்மா, சொந்த ஊர் எது உங்களுக்கு?
திருநெ திருநெல்வேலி சார்.
திருநெல்வேலியா?
ஆமாங்க சார்.
அடடே, அங்கிருந்தா வந்துருக்கிற?
அங்கே தான் ரெண்டு குழந்தைய கூப்பிட்டு வந்துட்டேன் சார்.
ஏன் என்னாச்சு?
மாமியார் மாமனார் கொடுமை தாழ்த்தி தாங்க முடியலன்னு கிளம்பி வந்துட்டேன் சார்.
மாமா முன்ன வீட்டுக்காரர் என்னாச்சு?
வீட்டுக்காரன் அவன் ஒரு குடிகார பையன் சார். அவன் சரியாக இருந்தால் ஏன் சார் நாங்கள் இப்படி வரோம்?
அப்ப திருநெல்வேலிருந்து ஊரை விட்டு சென்னைக்கு வந்துட்டீங்க.
வந்துட்டோம் சார்.
ஏம்மா, சென்னையில் அதாவது ஒரு டபுள் பெட்ரூமு வாடகை பண்ணி பத்தாயிரம் ரூபா.
ம் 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 ம்
உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் கூட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். அது இல்லாமல் ஒரு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கேட்பாங்க.
ஆமாங்க.
வச்சிருந்தா சொல்லுமா, நாளைக்கு கூட உனக்கு வீடு பார்த்து தரேன்.
இருந்த காசெல்லாம் பஸ்லேயும் விட்டுட்டு பஸ்லேயும் விட்டு சரியாக போய் சார். என் கையில் காசு இல்லை சார், ஒரு கூட இல்லை சார்.
சரி, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
ம் சொல்லுங்கள் சார்.
இப்படி தான் இருந்தால் நீ சென்னையில் பிழைக்க முடியும்.
ம் சரிங்க சார்.
ஏன்னா இப்போ கையில் பைசா இல்லைங்கிற.
ம்
திடீர்னு ஒரு இடத்துல வேலைக்கு வாங்கி தரத்துக்கு உனக்கு கொடுக்க யோசனை பண்ணுவாங்க.
ம்
நீ என்ன பண்ணுற, திங்கக்கிழமானா நம்ம மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிடு.
ம் ம் ம்
நல்லா கும்பிட்டுட்டு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மேலே சூப்பராக சாப்பாடு போடுவாங்க. அது தளவாழ இலை போட்டு நல்லா அம்மான் மாங்காடு காமாட்சி கும்பிட்டுட்டு திங்கக்கிழமை மத்தியானம் அங்கே சாப்பிட்டு அப்படியே சாயங்காலமாக வெளியே வந்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பெருமாள் கோவில் இருக்குது.
ம்
அங்கே பொங்கல் கீங்கல் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அந்த மாங்காடம்மன் கோவிலே அன்னைக்கு படுத்துக்க.
ம் ம் ம்
உனக்கும் சேஃபு, குழந்தைக்கும் சேஃபு. போலீஸ்காரர் வந்து உனக்கு பிடிக்க மாட்டான்.
ம்
அடுத்த நாள் என்ன கிழமை வருது?
செவ்வாய்க்கிழமை. ம்
செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுற, ஐயா மு க ஸ்டாலின் வந்து உங்களுக்கு இலவசமாக பஸ்ஸை கொடுத்துட்டாரு.
ம்
செவ்வாய்க்கிழமை காலையில் பஸ்ஸை பிடிச்சின்னா அறுபத்தாறு பிடிச்ச நேரம் குன்றத்தூர் வரலாம். அன்னைக்கு என்னன்னா முருகப்பெருமான் பயங்கர விசேஷமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து முருகன் கோயில் மலை மேலே போயிட்டு அங்கே இலவசமாக குளிச்சு கிழிச்சு முடிச்சு செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலில் போய் மலை மேலே போயினா இலவசமாக குளிக்கிற ரூம் இருக்கும்.
ம்
அங்கேயே குளிச்சுக்கிட்டு குன்றத்திலே குமரன் அரகர முருகான்னு அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே போனால் மதியம் தளவால சாப்பாடு போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை மத்தியானம் அங்கே சாப்பிட்டுக்க. அப்படியே சாயங்காலம் கீழே இறங்கினா பக்கத்தில் வந்து பெருமாள் கோவில் இருக்குது, அதையும் பார்த்து சிவன் கோவில் இருக்குது, அங்கேயும் அப்படி சாயங்காலம் அப்படியே புளியோதரை கொடுப்பாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து முருகன் கோயிலில் தங்கியிருக்கேன்.
அங்கிள்,
முருகன் கோயிலில் நிறைய பேர் தங்கியிருப்பாங்க.
எப்போ அங்கிள் சாப்பாடு வரும்?
ஏய், சாப்பாடு ஆர்டர் கொடுத்துட்டேன், வண்டியில் சுட சுட வரும், சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், எங்கே உங்கள் அம்மாவும் தங்கச்சும்
கொஞ்ச நேரம் போறது அங்கிள்.
அவங்க வரத்துக்குள்ள சாப்பாடு வந்துடும், சாப்பிடலாம்.
நீங்க எப்படி அங்கிள் வெள்ளையா தினமும் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க.
நேற்று தானே சொன்னேன்.
சும்மா ஒரு இது தட்டி விடுங்க அங்கிள்.
தட்டி விடுறியா? பெரியவங்க கிட்ட சின்னவங்க பேச கேட்குற கேள்வி ஆயிட்டு. நான் தான் நேற்றே சொன்னேனேடா, உங்கள் அம்மாட்ட தான் சொன்னல, திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்படி வாழணும்னு சொன்னல, அந்த மாதிரி தான் நானும் மெட்ராஸில் சுற்றிட்டு இருந்தேன்.
ஓ, எங்களை மாதிரி தான் நீங்களும் வாழ்ந்து வந்தீங்க.
எனக்கெல்லாம் உழைச்சி வேறு வந்தால் பிடிக்காது.
ஓ, வீட்லயே வெட்டியா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பீங்க.
ம் நம்ம ஊர் பையன், அதனால நான் அமைதியாக இருக்கேன். இன்னும் வேற ஒரு தான் அடிச்சிருப்பேன். புரிஞ்சு நடந்துக்க.